தற்போதைய செய்தி, ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்றங்களில் தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வழக்குகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. டிவிஷன் பெஞ்ச் அமர்வுகளில் இரண்டாவது நீதிபதியாக தற்காலிக நீதிபதிகளை பணியமர்த்திக் கொள்ளலாம் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்றங்களில் தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தேங்கியுள்ள வழக்குகளை கருத்தில் கொண்டு தற்காலிக நீதிபதிகளை நியமிக்க உயர்நீதிமன்றங்கள் பரிந்துரைக்கலாம் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்றங்களில் தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது உயர் நீதிமன்றங்களில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிக நீதிபதிகளாக நியமித்துக் கொள்ள அந்தந்த நீதிமன்றங்களுக்கு அனுமதி வழங்கி தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றங்களில் பெருகி வரும் வழக்குகளை கருத்தில் கொண்டு இந்த நியமனங்களை நடத்தலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. இது தொடர்பாக லோக் பஹாரி அமைப்பு தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, பி ஆர் கவாய், சூரியகாந்த் ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது உயர் நீதிமன்றங்களில் தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு கூடுதல் நீதிபதிகளாக இந்த தற்காலிக தற்காலிக நீதிபதிகளை நியமித்துக் கொள்ளலாம், அந்தந்த உயர் நீதிமன்றங்கள் நியமனம் செய்து கொள்ளலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது அரசியல் சாசன பிரிவு இருநூற்றி இருபத்தி நான்கு ஏ படி இந்த நியமனங்களை நடத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதாவது டிவிஷன் பெஞ்ச், உயர்நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வுகளில் இரண்டாவது நீதிபதியாக இந்த கூடுதல் தற்காலிக நீதிபதிகள் வந்து செயல்படுவார்கள், அவர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் நியமனங்கள் தொடர்பாக கூடுதல் விளக்கங்கள் தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை மனுதாரர்கள் மீண்டும் அணுகலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. முதல் முறையாக இப்படி ஓய்வு பெற்ற நீதிமன்றங்களை உயர் நீதிமன்றங்களை நியமிப்பதற்கான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்திருக்கிறது.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.